Welcome to my channel. அதனால பேங்க்குக்கெல்லாம் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. என்னன்னா, புதுசாக எடுக்கிறவங்களுக்கு சிபில் ஸ்கோர் தேவையில்லை. புதுசாக எடுக்கிறவங்களுக்கு, ஏற்கனவே எடுத்து லோன் கட்டாமல் இருக்கிறவங்களுக்குலாம் லோன் வந்து அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. சிபில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கு, சரிங்களா? அதனால இப்போ புதுசாக நான் இது வரைக்கும் எடுத்ததே கிடையாது, நான் வந்து மேஜர் ஆகிட்டேன், இப்போதான் நான் புதுசாக எடுக்க போகிறேன், என்கிட்ட பேன் கார்டு ஆதார் கார்டு இருக்கு அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கு வந்து சில அப்ளிகேஷன் இருக்கு. அதுக்குன்னு வந்து தேவையில்லாத அப்ளிகேஷனாகவே மாட்டிக்காதீங்க. நான் ஒரு 2-3 அப்ளிகேஷன் சொல்கிறேன், நீங்கள் அந்த அப்ளிகேஷனில் ட்ரை பண்ணுங்க, லோன் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த லோனை நீங்கள் கரெக்டாக கட்டினீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு பேங்க்கும் நேரடியாக போய் லோன் எடுத்துக்க முடியும். இல்லைன்னா அப்ளிகேஷன்லையும் நல்லா ஜென்யூனான அப்ளிகேஷன்ல வந்து லோன் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஜெட் மணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணுறதுக்கு இஎம்ஐலாம் வந்து அவங்களே வந்து நம்ம இது பண்ணுவாங்க. ஆல்ரெடி நான் எடுத்திருக்கேன், 2019 லோன் எடுத்திருக்கேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் அந்த லோன் நான் கட்டவே இல்லை. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இது வந்து ஜென்யூனான அப்ளிகேஷன் தான் இது. ஆக்சுவலாக பாருங்க, நானோட இஎம்ஐ நான் காமிக்கிறேன். என்னோட இஎம்ஐ பாருங்க, நான் ஃப்ளிப்கார்ட்ல வந்து பை பண்ணேன், வாங்கினேன் ஒரு மொபைல் ஒன்று 8000க்கு. அது வந்து பாருங்க எவ்வளோன்னா, நான் எந்த வாங்கினதுலேருந்து கட்டவே இல்லை. 8000 எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்க. டியூ அமௌண்ட் டோட்டலாக எத்தனை வருஷம்னா இப்போ அதோ ஆயிடுச்சு, ஒரு 6 வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். 6 வருஷம் ஆக போகுது. 9976 ஓகேவா? 9976 ரூபா டோட்டல் அமௌண்ட் வந்திருக்கு. நான் 8000 வாங்கியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1976 ரூபா வந்து வட்டி மட்டும் போட்டிருக்காங்க 6 வருஷத்துக்கு. இதே நம்ம வேற ஒரு அப்ளிகேஷன்ல வேணா வாங்கியிருந்தோம்னா நேரம் வட்டி வேற எங்கேயோ போயிட்டு இருக்கோம். இதுனா ஒரு 1000 சில்லறை தான் 6 வருஷத்துக்கு போட்டிருக்காங்க. நான் இன்னும் பே பண்ணல, நான் கண்டிப்பாக நான் பே பண்ணிட்டு போயிடுறேன். இதே மாதிரி வந்து இன்னொரு அப்ளிகேஷன் பண்ணேன். உங்களுக்கு வந்து இஎம்ஐல எதனா பொருள் வாங்கலாம், தயவு செஞ்சு இந்த மாதிரி அப்ளிகேஷன் ட்ரை பண்ணுங்க. இது ஜென்யூன்னு, உங்களுக்கு எந்த டார்ச்சர்லாம் பண்ண மாட்டாங்க. பர்சனல் இருக்கு, சரிங்களா? இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துட்டு மாதம் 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 கட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் உங்களுக்கு இதுலேயே காட்டுறேன் எவ்வளோ இஎம்ஐ வரும், எப்படி வரும்ட்டு பாருங்க. எனக்கு எவ்வளோ டியூ அமௌண்ட் வந்து இவ்வளோ வந்திருக்கு. 8000 ரூபா தான் என்னோட அமௌண்ட்டு. ஆனால் 9976 ரூபா வந்து டோட்டலு. இது நெட் ஃபீஸ் வந்து 726 ரூபா. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஃபீஸ் வந்து 2500 ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் நான் 8000 தான் எடுத்தேன். அது எதுக்கு இதில் 2500 ரூபா இருக்குது, ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. சரி, ஓகே, கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். நீங்களும் வந்து இதே மாதிரி அப்ளிகேஷன்லாம் டார்ச்சர் இல்லை. எனக்கு இது வரைக்கும் ஒரு கால் கூட வந்தது கிடையாது. நான் கட்டல, ஆனால் மெசேஜ் வரும். ஆனால் நின்றுடுச்சு. ஒரு 6 மாதம் அதுவே மெசேஜ் வந்துச்சு, அதுக்கப்புறம் நின்றுச்சு. நான் எனக்கும் ஞாபகம் இல்லை. சரி, நான் இப்போ ரீபேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கேன். சரி, நான் பண்ணிட்டு போகிறேன். நீங்களும் இதே மாதிரி வந்து பிரச்சனை இல்லாத அப்ளிகேஷன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஒரு ஃபோன் மொபைல் வாங்கணும், வேற யாராவது வாங்கணும்னா நீங்கள் இதே மாதிரி வந்து சூஸ் பண்ணீங்க. அதனால வந்து எனக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதனால நான் உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்துங்க. இதே வந்து பாருங்க, மைட்ரா இருக்கு, எல்லாமே இருக்கு.
நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஷாப்பிங் பண்ணி நீங்கள் ஃப்ளிப்கார்டு அதில் போய் கூட நீங்கள் எடுத்துகிட்டு இஎம்ஐ பண்ணுற மாதிரி யாராவது பண்ணிக்கலாம். உங்களோட பேன் கார்டு கண்டிப்பாக வேணும், ஆதார் கார்டு, இது ரெண்டு இருந்தால் போதும். சரிங்களா? எனக்கு சிபில் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. எனக்கு அப்பயே எனக்கு 8,000 ரூபா வந்து லோன் கொடுத்து மொபைல் தான் நான் வாங்கினேன். ஆர்டர் பண்ணால் கரெக்டாக வந்துச்சு. இதுலேருந்து பே பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வேண்டவங்க இதை வந்து யூஸ் பண்ணிங்க. நம்ம இப்போ அடுத்தது அந்த லோன் அப்ளிகேஷன் போகலாம். எந்த லோன் வந்து புதுசாக எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து வரும் அப்படின்ட்டு. நான் இதுலேயும் லோன் வாங்கியிருக்கேன். இது வந்து புதுசாக இருக்கும், ட்ரை பண்ணுங்க. நான் இதை எடுத்ததில்லை. ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி எடுத்துட்டேன், நான் அதையும் லோன் கட்டல. அதுக்கு எவ்வளோ பெனால்ட்டி போட்டிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இப்போ புதுசாக இருக்கிறவங்க இதில் ட்ரை பண்ணுங்க, லோன் கொடுக்குறாங்க. 2 பேலன்ஸ் தான் இது. ஓகேவா? நான் ஓப்பன் பண்ணுறேன். நான் எப்போ நான் லோன் வாங்கியிருக்கேன் பாருங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தாங்க. நான் உங்களுக்கு அதையும் நான் ஷோ பண்ணுறேன். எடுத்தோன்னே பாருங்க, ரீபேமெண்ட் லோன் கேட்குது, நோட்டிஃபிகேஷன் ஆகுன்னு கேட்குது. பாருங்க, டியூ அமௌண்ட்டு எவ்வளோ 1000 ரூபா வாங்கியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வாங்கியிருக்கேன் பாருங்க, 2024, அதாவது 2024 வாங்கியிருக்கேன் ஜூன் மாதம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 1119 ரூபா. இதான் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ். ஓகேங்களா? மொத்தம் வந்து பாருங்க எவ்வளோ டேஸ் ஆயிருக்குன்ட்டு 445 நாள் ஆயிருக்கு. இப்போ நம்ம பே பண்ணால் இது ஃபுல்லாகவே நான் பே பண்ண தான் போகிறேன். இது சரி, அதாவது அதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்து போட்டுடலான்றதான் எடுத்தேன். இது வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது வரைக்கும் மிரட்டுறது, நிறைய ஃபோட்டோஸ் வச்சு மிஸ்யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் இல்லை. ஆனால் ப்ளே ஸ்டோரில் நிறைய அப்ளிகேஷன் இருக்குது, அந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் வந்து கிடையாது. நான் இது வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இது வந்தது இல்லை. ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுறது இருந்தால் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி அப்ளிகேஷன் வந்து எடுக்கிறதா இருந்தால் தனிப்பட்ட விருப்பத்தில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா வந்து எப்பவுமே வந்து பின்னாடி பிரச்சனை வரும், கால் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி லோன் அப்ளிகேஷன்லாம் வந்து ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரீபேமெண்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக சிபில் அடி வாங்குவோம். நீங்கள் ஃபர்ஸ்ட் புது டைம் எடுக்கிறீங்க, இது எடுத்து நீங்கள் கட்டலன்னா உங்களுக்கு வேற எங்கேயுமே லோன் தர மாட்டோம். அதை ஞாபகம் வச்சுங்க, மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் எடுத்து திருப்பியும் கட்டுற மாதிரி இருந்தால் இருங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு எடுக்காதீங்க. அவங்க மிரட்ட போகிறதில்ல, நமக்கு எதுவும் ஆக போகிறதில்ல நீங்கள் நினச்சிட்டு எடுத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி மெடிக்கல் செலவோ வெளியே போறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு லோன் யாருமே கொடுக்க மாட்டாங்க. எந்த அப்ளிகேஷனும் உங்களுக்கு லோன் கிடைக்காது. சிபில் ரொம்ப அடி வாங்கிடும். அதனால ஞாபகம் வச்சுட்டு கரெக்டாக கட்டுற மாதிரி இருந்தால் லோன்லாம் எடுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு எடுக்காதீங்க. உங்களுக்கு வேற எதனா டீட்டெயில் எதனா வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்கிறேன் தெளிவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது வந்து கிரெடிட் பி இருக்கு. இதில் வந்து என்னன்னா நீங்களும் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லோன் கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் கட்டலைன்னா ஃபோன் பண்ணி பச்சை பச்சை பேசுவாங்க, தப்பான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க இந்த அப்ளிகேஷனில். இது எனக்கு தெரியும். என் ஃப்ரெண்டு வந்து வாங்கி ரொம்ப அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்து சம்திங் தப்பு தப்பாக பேசிட்டு அதனால அதையும் ஞாபகம் வச்சுங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக எல்லாம் கால் பண்ணி மிரட்டுவாங்க. அது வந்து அப்படிதான் இருக்கும். நீங்கள் கரெக்டாக லோன் கட்டினீங்கன்னா உங்களுக்கு லோன் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டே தான் இருப்பான். நீங்கள் கட்டலைன்னா ஃபோன் பண்ணி ஒரு மாதிரியா பேசுவாங்க. ஆனால் பிளாக்மெயில்லாம் அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க, தப்பு தப்பாக பேசுவாங்க. அதையும் ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த அப்ளிகேஷன்லாம் வந்து புதுசாக வரவங்க இதுக்கும் வந்து லோன் தராங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேவி அப்ளிகேஷனை கூட நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க புதுசாக வரவங்க. இப்போ வந்து இந்த மாசத்துலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது புதுசாக இருக்கிறவங்களுக்கு, ஏற்கனவே எடுத்து லோன் பெண்டிங் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த லோன் அப்ளிகேஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க. சிபில் நல்லா இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க. அதாவது 800, 780 அதே போல் இருந்துச்சுன்னா கொடுத்துட்றாங்க லோனு. அதுவும் சின்ன அமௌண்ட் தான் வரும், ஒரு 10 அது மாதிரி 15குள்ளே தான் வரும். மற்றபடி நீங்கள் வேற என்ன லோன் போகுது அப்படின்னா இதில் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் புதுசாக வரவங்களுக்கு கண்டிப்பாக லோன் தராங்க. அது நீங்கள் ட்ரை பண்ணணும்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் ட்ரை பண்ணுங்க, பிரச்சனை இல்லாத அப்ளிகேஷன். அப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேற எதனா டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணலாம், நாம பண்ணீங்க. நான் நிறைய வீடியோஸ் போட்டுன்னு தான் இருப்பேன். ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? உங்களுக்கு எனி டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் ரீப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வேற எதனா பற்றி வீடியோ போடணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை பற்றி நான் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். Okay friends, thank you, tata, bye bye.